அவர் வந்து எண்பத்தி ஒன்பதுக்கு முன்ன உறுப்பினர் கார்டு அவர்கிட்ட இல்லைங்க இருந்தா அவர் தொண்டு காணிக்க சொல்லுங்க மட்டும் விஸ்வநாதனுக்கு ஆப்போசிட்டா நின்னுங்க அவர் வந்து எண்பத்தி நாளுல தோத்துட்டாருங்க பஞ்சாயத்து தலைவரா நின்னு தோத்துட்டாரு அந்த எலக்சன்ல எண்பத்தி நாலு அலெக்ஷன் எங்க அப்பாவும் பஞ்சாயத்து தலைவரா நின்றாருங்க அப்ப நின்னு தோற்றுப்பா அவரும் தோத்துக்காருங்க மனசாக்கு தோத்துட்டாரு விஸ்வநாதன் இருக்கிறவரு தான் ஜெயிக்காருங்க அவர் ஸ்யா திருநத்தில தான் இருந்தாருங்க அவரு ஜெயதேவங்கிறது என்னுடைய சொந்த தாய் மாமாங்க அவர் இறந்துட்டார் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னே இறந்துட்டார் ஜனகா தலை எஸ்ஸில் என்னங்க நான் வந்து குளத்தூர் கேட்டு ஒன்றையும் சொன்னாலும் ராஜ்குமாருங்க இப்போ சேலம் மாவட்டம் வடக்கு மாவட்டம் செயலாளர் ஏன் வந்து நேரடியாக இப்போ உங்களுக்கு நான் பேச வைக்கிறேன்னா ஒரு ஆறு முன்னாள் அமைச்சர்கள் புதுபெரும் கட்சியுடைய மூத்த தலைவர்கள் அவரிடம் போய் என்னங்க நிலைமை ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு எங்கே போனாலும் எங்களுக்கு மரியாதை கிடையாது பொதுமக்களும் மரியாதை மாட்டேங்கிறாங்க கட்சியுடைய தொண்டர்கள் மரியாதை மாட்டேங்கிறாங்க இணைவது ஒன்றுதான் நாம் அடுத்து செய்ய வேண்டிய ஒரே பணி என்று வலியுறுத்தி வந்தார் அதை வந்து இவர் ஒரு நிருபர்கள் கேட்கும்போது சுத்த போய் சுத்த போய் சுத்த போய் அவர் சந்திச்சு அவங்க ஆறு பேர் சந்திச்சதெல்லாம் பத்திரிகையில எழுதிட்டாங்க வாக்கு மூலமா இவர் சுத்த போயின்றாரு அதுல ஒருத்தர் இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காரு அது சுத்த போயிடல நஜத்தை நாங்க பார்த்தது உண்மையு சொல்லிட்டாரு இப்படி ஒருத்தர் வந்து பொதுச் செயலாளராக இந்த கட்சிக்கு தலைமை தான் அவர் பேசுறது பூரா பொய்யுங்க